நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுப்பதற்குத்தான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன் கண்ணில் படும் நேரம் மகிழ்ச்சியை காண நீ காத்து கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் உனக்கான வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் உன்னோடு இருந்து உனக்கான பாதுகாப்பை உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்குத்தான் இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். மனம் தளராமல் இரு. உனக்கு கெடுதல் செய்தவரின் நிலையை பற்றி நான் உனக்கு உணர்த்துவதற்கு வந்திருக்கின்றேன். அவரோ உனக்கு கெடுதலை செய்துவிட்டு உன்னை அவமானப்படுத்திவிட்டு துரோகத்தின் பின்னணியில் சிக்க வைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாத ஒரு பட்சத்திலே நீ அடுத்த அடுத்த நொடிக்கு பதற்றமாக இருக்கும் பொழுது உனக்கான ஆச்சரியமூட்டும் நன்மைகளையும் உண்மைகளையும் உணர்த்துவதற்கு இந்த வாராகி தாய் நான் உனக்கு தெரியப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு வரும் கஷ்டங்கள் உன்னை தைரியப்படுத்த தானே தவிர உன்னை என்று அதுவும் சோகப்படுத்தாது. நான் உன்னை சோகப்படுத்தவும் விடப்போவதில்லை என்பதை மட்டும் நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. வாழ்க்கையின் பிடியிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு பல்வேறு யுக்திகளை நாம் கடைபிடித்து கொண்டிருந்தாலும் நமக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதில் மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் மேலும் மேலும் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனதின் வேதனையை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டும் இனி உன் வாழ்க்கையை நான் சரி பண்ணுவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை நினைத்து எல்லாம் நீ கலங்கி கொண்டு இருக்காதே, கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் வெற்றிக்கான தருணத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் போது சிலர்கள் இடர்கள் நடத்தி கொண்டு இருக்கலாம். சிலர் சூழ்ச்சி வலையை பின்னிக்கொண்டு உனக்கான பாதையிலிருந்து உன்னை விடுவித்து உன் வெற்றியை எப்படியாவது தடுக்கலாம் என்று கூட நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை வேலைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி தருவதற்குத்தான் உன் வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான தெளிவை நான் உண்டு பண்ண வந்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டே இருக்கின்றாய்? வெற்றிக்கான நேரமும் காலமும் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் சூழ்ச்சி வலையிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை நெருங்கி வரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றி உன்னை மகிழ்ச்சியின் தருணத்தை நோக்கி அழைத்துச் செல்வதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். எத்தனை பேர் யார் தடுத்தாலும் சரி, இனி உனக்கு நடக்கப் போகும் நல்லதை மட்டும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்வாழ்க்கைக்குள் சென்று கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையே இனி மகிழ்ச்சிப்படுத்தத்தான் வந்து இருக்கின்றேன். மனதில் உறுதியான நிலைப்பாட்டோடு நீ எடுக்கின்ற முடிவினை தைரியமாக செயல்படுத்தி கொண்டே இரு. உன் தைரியமாக நானே நின்று உன்னை வழிநடத்த காத்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றிக்கான பாதையில் உன்னை நான் வழிநடத்தி காத்து கொண்டு இருக்கும்போது நீ யாருமே இல்லையே என்று கலங்கி கொள்ளாதே.
உன் நிலையை பற்றி கவலை கொள்வதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் நிலை என்னவென்று நான் அறியாமல் இருப்பேனா? உன் மனதை காயப்படுத்துகின்ற அளவுக்கு ரணங்களும் போராட்டங்களும் உன்னை சுற்றி சுற்றி அங்கு பாடாய்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனை பேர் சூழ்ந்து கொண்டு இருந்து உன் வெற்றியை தடுப்பதற்கு இங்கு சூட்சமத்தை நடத்தினாலும் அத்தனை பேரையும் நான் அங்கு தகர்த்தெறிந்து விட்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றேன். உன் தடைகள் உனக்கு நிரந்தரமாகி விடுமோ என்று தானே எண்ணுகிறாய்? என் கண்ணின் மணியே, உனக்கு முன்னால் சென்று உனக்கான சுபகாரியத்தை நடத்தி தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது இனி ஏனோ மனம் தளர்ந்து விடாதே. வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உன் வெற்றிக்கான தருணத்தை நான் தர காத்திருக்கும் போது எதற்காகவும் நீ மனம் வருந்தவே வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை காரியத்திலும் உனக்கு நான் நல்லதை மட்டும்தான் நடத்தி தருவேன். நல்லது நடக்க வேண்டும் என்றால் முதலில் நீ நல்லது நடக்க வேண்டும் என்பதில் தீர்க்கமாக இரு, உறுதியாக இரு. உன்னுடைய இந்த போராட்ட களத்தில் நின்று கொண்டு உன் முடிவை தைரியமாக எடு. உன்னை தைரியத்தின் வழியில் நானே வழிநடத்த வந்திருக்கும் போது எதற்காக கண்ணே வருந்துகிறாய்? உனக்கு கஷ்டம் வந்து கொண்டு இருக்கின்றது, கவலை வந்து கொண்டு இருக்கின்றது, எனக்கு மட்டும்தான் இப்படி வருகிறதோ என்று யோசிக்காதே. கஷ்டமும் கவலையும் எல்லோருக்கும் வருவது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அத்தனை நிலைகளையும் தாண்டி நீ என்ன நினைக்கின்றாய், நீ அதிலிருந்து வெளிவருவதற்கான என்ன முயற்சியினை எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. குறை இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று குறைகளை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டு இருக்காதே. அந்த குறைகளையும் தாண்டி நிறைகளாக மாற்றும் தருணத்தை உன் வாழ்க்கையை நான் மாற்ற வந்திருக்கின்றேன். தைரியப்படுத்த யாருமே இல்லை என்று தானே நீ யோசிக்கிறாய். சர்வ நிச்சயமாக உன் தாய் தைரியத்தோடு உன்னை வழிநடத்தப் போவதை நீ உணரத்தான் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, வாழ்வில் எந்த நொடியிலும் உனக்கான மாற்றம் வரலாம். அதை எதிர்பார்த்து தானே காத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உன்னையே நீ அங்கு தயார்படுத்திக்கொள். என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை என்று தானே என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்வில் நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தை நடத்தி தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்பதற்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். இழந்ததையும் தாண்டி உனக்கு நீ எதிர்பார்ப்பதை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். வருகின்ற மாற்றங்கள் உனதாக இருக்கும்போது எதையுமே நீ அங்கு இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைக்க வேண்டாம். இழந்ததை விட மிக சிறப்பான வாழ்க்கையை என் பிள்ளைக்கு கொடுக்கப் போகிறேன். உன்னை அவமானப்படுத்தியவரின் வீட்டில் இருந்து உனக்கான நல்ல செய்தி அங்கு பெறப்போகிறாய். நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கப் போகிறது. நீயோ நினைக்கலாம், அவர்கள் வீட்டில் எனக்கு என்ன நல்ல காரியம் நடக்கப் போகிறது என்றுதானே. உனக்கு எந்த விஷயத்தில் தடைகளை ஏற்படுத்த துணிச்சலோடு அங்கு செயல்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த தடையை அவருக்கு நான் செய்வதற்காக வந்து விட்டேன். அந்த செய்தி உன் செவி வழியே வந்து சேரத்தான் போகிறது. உனக்கு எந்த அவமானத்தை கொடுக்க வேண்டும், யார் முன்னால் நீ நிலை குனிய வேண்டும் என்று நினைத்தாரோ அவர்கள் முன்னால் அவர்களே நிலை குனியும் நேரம் வந்து விட்டது. வருகின்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உன் செயல்களை நீ செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போது உன் மனதில் உள்ள தெளிவான ஒன்றை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நடக்கப் போகும் எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு துணையாக உன்னோடு இருந்து கொண்டு இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். என் தங்கமே, எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளைகள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் போது நான் உன்னை எங்ஙனம் கைவிட்டு விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். வெற்றிக்கான பாதையை நான் தேர்ந்தெடுத்து விட்ட பிறகும் நீ மனதில் சோகத்தை வளர்த்து கொள்ளாதே. இந்த சோதனையும் கஷ்டங்களும் உன்னை செதுக்கிக் கொள்ளத்தான் வந்திருக்கின்றது. இந்த அவமானமும் துரோகமும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வந்திருக்கின்றது. உன்னை சுற்றி யார் இருக்கிறார்கள் என்று உண்மையை தெரியப்படுத்தத்தான் போகிறது. யாருமே இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்திற்கு நீ தயாராக இரு. மகிழ்ச்சியான தருணத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றி தருணத்தை நான் சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ இருக்கின்ற நிலையை பார்த்து என் மனம் கலங்கி கொண்டு இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உன்னை பா காப்பதற்காகவே ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த ஒன்று நடைபெறுமோ நடைபெறாதோ என்று இத்தனை நாட்களாக நீ கலக்கமடைந்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை நடத்தி வைத்து உனக்கான வெற்றி பயணத்தை தொடங்கி வைப்பதற்காக உன் தாய் வராகி நான் வந்திருக்கின்றேன். உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானித்து விட்ட பிறகு, வருகின்ற செயல்கள் என் கவனத்திற்கு வந்துவிட்ட பிறகு உன்னை அவமானப்படுத்தியவர்களின் நிலை இதுவாகத்தான் இருக்கும். எதுவென்றுதானே புரியாமல் தவிக்கின்றாய். உனக்கான வீட்டில் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் அவர்கள் அங்கு கஷ்டப்படுவதை நீ உணரத்தான் போகிறாய். நீ எந்த விஷயத்தில் காயப்பட வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தில் அவர்கள் காயப்படும் தருணத்தை நான் உணர்த்தத்தான் போகிறேன். அப்பொழுதுதான் அவர்களின் நிலைக்கு எட்டப் போகிறது. இதை நாம் யாருக்கோ செய்ய வேண்டும் என்றல்லவா நினைத்து கொண்டிருந்தோம். இதை யாருக்கோ அல்லவா நாம் செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நமக்கே அந்த நிலை வந்து விட்டதே என்று உணரப் போகிறார். உன் கண்களில் மட்டும்தான் கண்ணீர் வடுவதை அங்கு பார்த்து கொண்டு இருப்பார்களாம். அவர்களின் கண்ணீரும் அங்கு இருக்கத்தான் செய்கிறது. அவர்களின் கண்களிலும் கண்ணீர் வரத்தான் செய்யும் என்ற நிலையை நான் உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெற்றாலும் இந்த தாயிடம் நன்றி கூறிக்கொண்டே இரு. நன்மையும் தீமையும் தாண்டி நீ அதை சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்ந்து விட்டாலே போதும். நல்லதொரு மாற்றத்தை நீ உணர்வதற்கான நேரத்தை நெருங்கி விட்டாய் என்றுதான் அர்த்தம். அடுத்தடுத்தபடியாக சிறிது சிறிதாக ஏறிக்கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் மனதின் மனநிலையை புரிந்து கொண்டு இனியும் உன் வாழ்க்கையை நான் தெளிவுபடுத்தாமல் இருப்பேனா? வந்துவிடு. இந்த அம்மா அதிர்ஷ்டத்தோடு தான் வந்திருக்கின்றேன். உன் பாதையை தேர்ந்தெடுத்து விட்டேன். வருகின்ற நிலைகளில் எல்லாம் நீ இனி உனக்கு வெற்றியின் மாற்றத்தை மட்டும்தான் தரப்போகிறேன். எந்த ஒன்றை பெறப்போவதற்கு இவ்வளவு துணிச்சலாக இருந்தாயோ அந்த பெறப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். நல்ல நேரம் வந்து விட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.